வணக்கம். அரசியல் A To Z. தம்பி திருமணம், தங்கை திருமணம், சகோதரர்களுக்கு உதவி, உறவினர்களுக்கு உதவி என்று பெரிய பிள்ளை வயது கடந்து வாழ்வினை இழந்து நிற்கும் போதும் உனக்காக யாரும் இல்லை என்பதை உணர முடிகிறது. இருப்பினும் இயற்கை மீது நம்பிக்கை கொண்டு தனியாக வாழ்ந்தோம், தனியாகத்தான் போவோம் என்பதை உள்வாங்கிக் கொண்டு அதிலும் தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடிய சகோதரர் ஒருவர் வந்துவிட்டால் தான் மட்டும் வாழ்ந்தால் போதும், எல்லோரும் அழிந்துவிட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அரக்க குணம் கொண்ட கொடுமை, கொடுமையிலும் கொடுமை. எல்லோர் உழைப்பையும் பயன்படுத்தி கொள்ள சுயநலவாதிகளால் ஒரு குடும்பமே மேலும் சீர்கெட்டு விடுகிறது. நல்லவர்கள் கெட்டவர்கள் விளக்கம் என்ன என்பதை தெரியாத இந்த உலகம். அள்ளி கொடுத்தவனுக்கு அல்வா தரும் அற்ப ஜென்மங்கள். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்கள் குடும்ப வளர்ச்சி நலன் பங்கை கூற முடியுமா? பதில் இல்லை. வருடா வருடம் மாதம் மூவாயிரம் முதல் ஐயாயிரம் ரூபாய் சேமித்து வருடம் இரண்டு வருடம் கழித்து ஊருக்கு வரும்போது உறவினர்களுக்கு செலவே சரியாகிவிடும். இடையில் ஏதாவது திருமணம், திருவிழா, மரணம் என்று வந்தால் அந்த சேமிப்பும் போய்விடும். அடுத்து ஐம்பதனாயிரம் ஒரு லட்சம் ரூபாய் சேரும் வரை ஊருக்கு போக முடியாது.
பதிமூன்று வயது முதல் ஐம்பத்தி ஐந்து வயது வரை ஒரு ரூபாய் கூட கொடுத்து உதவி செய்யாத குடும்ப சகோதர சகோதரிகள், உறவினர்கள், தாய் தந்தை போட்ட உடையுடன் ஊரை விட்டு வந்து இயன்ற வரை எல்லோரையும் சந்தோஷப்படுத்த முயற்சி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நல்ல நிலைக்கு வந்த பிறகுதான் ஊருக்கு போக வேண்டும் என்று நினைத்து வருவாயெல்லாம் கொடுத்தும் ஒரு ரூபாய் கூட கொடுத்து உதவ உறவுகள் இல்லை. இப்படி கசப்பான அனுபவங்கள் எத்தனை. சுயநலவாதிகள் சகோதரர்கள் செலவு வரும்போது எல்லாம் வீட்டுக்கு பெரியவர், அவரிடம் கேளுங்கள், அவரிடம் பேசுங்கள், அவரிடம் சொல்லுங்கள். பொருட்செலவில் இருந்து விலகுவதற்கு அந்த செலவையும் பெரிய பிள்ளை செய்ய வைப்பது போன்ற சூழ்ச்சிகள். தன்னுடைய உடல் சுகம், பொருள் சேமிப்பு தனக்குதான் என்று நினைக்கும் சுயநலவாதிகள் வீட்டு சொத்தில், பொது சொத்தில் செலவை மட்டும் சொல்வது, வரவை மறைப்பது, பொது சொத்தில் யாரும் பங்கு தராமல் இருக்க புது புது திட்டம் தீட்டி ஏமாற்றுவது, பரம்பரை சொத்தில் இருந்து பத்து ரூபாய் கூட இதுவரை வாங்காமல் சகோதரர்கள் நன்றாக இருக்கட்டும் என்று நினைப்பது ஏமாளித்தனமாம். சேமித்து வைக்க சொல்லி பொருள் கொடுத்தால் விற்று பணமீட்டி சுய சேமிப்பு செய்வது, அடுத்தவரை ஏமாற்றி, சகோதரர்களை ஏமாற்றி, குடும்பத்தை ஏமாற்றி வாழ்வது திறமையாம், புத்திசாலித்தனமாம் இன்றைய மூட சமூகத்திற்கு. மூத்தவன் முட்டாளாக வாழ காரணம் தாய் தந்தை, சகோதர சகோதரிகள் நலன் கருதி சுயநலம் பாராமல், இரவு பகல் பாராமல் உழைத்து லட்சங்களை துச்சமாக நினைத்து ஒவ்வொரு கஷ்டத்திலும் பாசத்திற்கும் அன்பிற்கும் துணை நின்று மூத்தவனுக்கு கிடைக்கும் பட்டம் அறிவில்லாதவன், ஏமாளி, வாழத் தெரியாதவன் என்ற பட்டம். இந்த உலகம் அன்பு, பண்பு, பாசம், உறவு, நட்பு, நம்பிக்கை. குடும்பத்திற்காக வெளியில் வாழ்பவருக்கு வரும் அழைப்பு கூட எதிர்பார்ப்பு, பிரச்சனை என்றால் மட்டும்தான் வரும். வீட்டிலிருந்தோ சகோதரர்கள் மூலமாகவோ அல்லது உறவினர்கள் மூலமாகவோ வந்தால் அது தேவைகள், சண்டை, கடன், ஏதாவது வழக்கு பிரச்சனையாகத்தான் இருக்கும். கைபேசி அழைப்பு வந்தால் மனதில் ஒரு பயத்துடன் எடுக்க வேண்டிய சூழ்நிலையுள்ளது. மூத்தவனுக்கு பத்து வயது முதல் ஐம்பத்தி ஐந்து வயது வரை குடும்ப உறுப்பினர்கள் பத்து ரூபாய் யாராவது கொடுத்து உதவி இருக்கிறார்களா? இல்லை ஒரு ஜோடி துணி எடுத்து கொடுத்து இருக்கிறார்களா? குறைந்தபட்சம் அண்ணா உங்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கிறோம், கவலைப்படாதீர்கள் என்று சொன்னார்களா? சாப்பிட்டீர்களா என்று கேட்பதை விடுங்கள். கொரோனா காலத்தில் சுமார் ஒரு கோடி ரூபாய் கடன்பட்டு கஷ்டப்பட்ட போது கூட யாரும் நலன் விசாரிக்கவில்லை. அந்த சமயத்தில் கூட பொருள் தேவைக்குத்தான் போன் அழைப்பு வந்தது.
உலகின் மிக கேவலமான சகோதரர்களுக்கு ஒரு அடையாளம். நான்கு சகோதரர்கள் அருகில் இருந்தும் ஒரு தாய்க்கு உணவு, மருத்துவ செலவு வழங்க இயலாத வழங்காத அற்ப ஜென்மங்கள் பெரியவன் மீது குறை சொல்வது. அதிலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கடன் சுமை, பொருள் நஷ்டம், தொழில் பாதிப்பு சந்தித்து வரும் மூத்தவனை இழிவாக பேசி ஊர் மக்கள் முன் தங்களை தலைமைப்படுத்திக் கொள்வது எவ்வளவு கீழ்த்தரமான செயல் என்பதை பாருங்கள். ஏன் பிறந்தோம் என்பதை உணராமலே பிறந்தழியும் பிறப்புகள். எப்போதும் ஏதோ ஒரு மூலையில் மிருகமாய் மாறிக்கொண்டிருக்கும் மனிதர்கள். நியாயமில்லாதோர் எடுக்கும் முடிவுகளுக்கு லாபமும் நஷ்டமுமாய் பல மூடர்கள். இடுகாட்டு பாதையிலேதான் நாமும் அமர்ந்திருக்கிறோம் என்பதை உணராமலே பல கணவான்கள். பிச்சைக்காரனின் துண்டு விரிப்பில் சில்லறை சிதறல்களில் சிரிக்கிறது சிதைந்து கொண்டிருக்கும் மனிதநேயம். மூத்தவரால் கடந்த இரண்டாயிரத்தி இருபது முதல்தான் அவ்வளவு பொருள் உதவி செய்ய இயலவில்லை. கொடுப்பதை நிறுத்திப்பார், உறவுகள் புரியும் என்பார்கள். உண்மையிலேயே நடைமுறையில் பார்த்து விட்டார்கள். ஒரு குழந்தை என்பது அதிகபட்சம் இருபது அல்லது இருபத்தி ஐந்து வயதில் சுயமாக நின்றுவிட வேண்டும். உழைத்து ஆளாக்கியவருக்கு துணையாக இருக்க வேண்டும். நாற்பது முதல் ஐம்பது வயது வரை நெருங்கியும் பிறர் முதுகில் ஏறி பயணம் செய்யும் இந்த ஜென்மங்கள் சுயமரியாதை, ஒழுக்கம், குடும்ப பொறுப்பு பற்றி பேசும்போது எதிர்பாராத மன உளைச்சல் ஏற்படுகிறது. ஐம்பது வயது வரும்போது அண்ணன், அப்பா, அம்மாவுக்கு துணையாக இருக்க வேண்டும், தொல்லையாக இருக்கக்கூடாது. உண்மையான சகோதரர்கள் நாமும் வாழ வேண்டும், அடுத்தவரையும் வாழ விட வேண்டும் என்ற எண்ணம் கொள்ள வேண்டும். உண்மையான சகோதரத்துவம் அதுதான். நன்றி, வணக்கம்.